வாடா, ஒரு வழியாக இந்த ஊர் வந்துட்டோம்டா சாமி. பொண்ணு போகிற பொண்ணு போகிறேன்றாங்க, ஆனால் காசு மட்டும் தரமாட்டுறாங்க. காசு கொடுத்தாதான்றா போக்குவரத்து செலவுக்கெலாம் வந்து பா வர முடியும் என்னால். சரி வந்தாச்சு, என்ன ஒரே தலைவலியாக இருக்குது. சரி அந்த medical shop ஒன்று தெரியுது, போய் மாத்திரை வாங்கி போட்டு போய் அந்த பொண்ணு வீட்டுக்கு போவோம்.
ஐயா.
என்னப்பா தம்பி, என்ன வேணும் உனக்கு?
அண்ணா, இலங்கைக்கு பஸ்ஸு எங்கன்னு இருக்கு?
என்னது இலங்கைக்கு பஸ்ஸா? இலங்கைக்கு பஸ்ஸெல்லாம் போக முடியாது தம்பி.
ஐயா உங்களுக்கு தெரியாதுயா, இலங்கைக்கு பஸ் இருக்கு. நான் இங்கேருந்து அமெரிக்காவுக்கே சைக்கிளில் போனேன்யா.
காலங்காத்தால அவன் எங்கேருந்து வராங்கன்னே தெரியல. நம்ம தாலி கட்டி ஆக்கிறதுக்கு ஏற்கனவே ஒருத்தன் நல்ல தம்பின்னு சொல்லி நம்மளை போட்டு கொண்டுக்கிட்டு இருந்தான். இவன் யாரும் புதுசாக கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பையன் நம்ம மூஞ்சில் இழிச்சா பையன் எழுதியிருக்கோ. சரி பார்ப்போம், இவன் எப்படியாவது சமாளிப்போம்.
ஐயா சொல்லுங்கய்யா, இலங்கைக்கு பஸ்ஸு எங்கேயா நிற்குது?
தம்பி அந்த அன்னைக்கு ஒரு பஸ்ஸு, அந்த பஸ்ஸில் ஏறி போ தம்பி, இலங்கைக்கு போயிடலாம்.
எப்படி அந்த பஸ்ஸெல்லாம் நம்ம வந்து போயிடலாம் இலங்கைக்கு? யோ லூசு, கப்பலில் தான் இலங்கைக்கு போக முடியும். என்னை சின்ன பையன் சொல்லி ஏமாத்திட்டு இருக்காயா?
டேய் உனக்கு தான் தெரியும்லடா, அப்போதுக்குடா வந்து என்னை வம்புழுத்துட்டு இருக்கீங்க.
யோ அதெல்லாம் விடியா, வா வள வளன்னு பேசாத. சரி பணம் பா காசு எவ்வளோ வச்சுருக்க? ஒரு ரெண்டாயிரரூவா இருந்தால் வெட்டி விடு டக்குன்னு. இல்லைன்னு வச்சுக்க என்னை என்னை கடத்துறேன்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவையா?
டேய் எங்கேருந்துடா கிளம்பிட்டு வந்துட்டு இருக்கீங்க? என் மூஞ்சில என்ன இழிச்சா பையன் எழுதியிருக்காடா? டேய் ஏன்டா அப்படி போட்டு என் தாலி கட்டி அக்குறீங்க காலங்காத்தால?
ஓ வள வளன்னு பேசாமல் டக்குன்னு காசை விடியா, இல்லைன்னு வச்சுக்க அவ்வளோதாயா உனக்கு.
டேய் என்கிட்டலாம் அவ்வளோ காசெல்லாம் இல்லைடா, வேணா இருந்தா ஒரு இரநூறுவா இருக்கு, வேணா வாங்கிட்டு போ டக்குன்னு. எனக்கு நிறைய வேலை இருக்கு.
ஏய் மாப்பிள்ள வாங்கடா, இரநூறுவா கொடுக்குறாருடா.
டேய் நான் உனக்கு மட்டும் தானே தரேன்னு சொன்னேன், நீ என்னடா எவ்வளோ வெத்த அள்ளி விட்டுட்டு இருக்க? டேய் ஆளை விட்றா சாமி. அப்பா கடையில் யாருமே இல்லையாப்பா? ஐயா புரோக்கர் ஐயா, எப்படியா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஐயா? ஐயா அந்த மொட்டையன்ட்ட என்ன கோர்த்து விட்டீங்க, நீ பாருங்க அடி அடின்னு தோட்டை எடுத்து விட்டாங்கய்யா. உங்களால பாரியா நான் வந்து ஊர் விட்டு ஊர் வந்து medical shop வச்சிருக்கியா? டேய் இன்னும் நீ திருந்தவே இல்லையாடா? அங்கதான் டுபாக்கூர் வேலை காமிச்சுக்கிருந்த, இப்போ அடுத்த ஊர் வந்து medical shop வச்சு டுபாக்கூர் வேலையை காமிச்சிட்டு இருக்கியாடா? நான் ஒழுங்காக படித்து எல்லா விஷயத்தையும் கற்றுக்கிட்டு இப்போ நான் எல்லாத்தையும் சித்த வைத்தியத்துலேருந்து எல்லாத்தையும் வச்சு இப்போ நான் ஒரு medical shop open பண்ணிட்டேயா. எங்கேயும் மெடிக்கல் கடையில் போய் வேலையை பார்த்துப்புட்டு இங்கே வந்துட்டு medical shop வச்சுப்புட்டா ஊரை ஃபுல்லாக ஏமாற்றிக்கிட்டு இருக்கா. நல்லா வேலை காட்டுறா டுபாக்கூர் வேலை. ஐயா புரோக்கர் ஐயா, முன்னாடி மாதிரிலாம் இல்லைங்கய்யா. இப்போ நான்லாம் வந்து எந்த வேலை டுபாக்கூர் வேலையெல்லாம் பார்க்கறது இல்லையா. கரெக்டாக எல்லாத்துக்கும் மருந்தெல்லாம் கரெக்டாக தான் கொடுத்துட்டு இருக்கேன். சரிங்கய்யா, உங்களுக்கு என்னய்யா வேணும்? ஆள் நூலை நல்லா தீபாவளி கொண்டாடி இருப்பாங்க இவ்வளோ மூஞ்சி முகெல்லாம் வீங்கி போய் கிடக்குது, அடி பலமோ? ஆமாங்கய்யா, கூட்டு போய் குப்பை மேட்டில் வச்சு அடி என்ன அடி பிரிச்சு விட்டாங்க என்னையா. சரிங்கய்யா, இப்போ உங்களுக்கு என்னய்யா வேணும்? ஏய் தலைவலிக்கு ஒரு மாத்திரை இருந்தா குடுறா.
சரிங்கய்யா, இந்த இப்போ தாரீங்கய்யா. ஐயா, அந்த வயசுக்கு வராத பிள்ளைய கொஞ்சம் பேசி முடிச்சு விடுங்கய்யா. ஐயா, இல்லைன்னா அந்த பம்பாய்க்கார நம்பர் கொடுங்கய்யா, நானே பேசிக்கிறியா. எதுக்கு நீயா பேசி ப்ரோ எனக்கு புரோக்கர் கமிஷன் தராமல் அப்படியே விசாரிடலாமையா? ஐயா ஐயா அதெல்லாம் கிடையாதுய்யா, கொஞ்சம் கொடுங்கய்யா, நான் என்னன்னு கேட்டுக்கிறேங்கய்யா. வயசுக்கு வந்துட்டாங்களா என்னன்னு கேட்டுக்கிறேன். அப்புறம் நான் எப்படி இருந்தாலும் உங்களை ஏமாற்ற மாட்டேங்க. எனக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, இதோட நம்ம முடிச்சுக்கலாமையா. நீ என்னை பழி வாங்கினீங்க, நான் உன்னைய பழி வாங்கினேன், முடிச்சுக்கலாமையா இதோட. சரி சரி தாரேன். சரி, த தலைவலி மாத்திரை மட்டும் எடு. ஏண்டா என்னை அடி வாங்கி விட்டுவிட்டு நீ ஆள் நல்லா சொகுசு ஊருக்குள்ளே திரும்பியா?
யோ, நீ தான் இந்த மெடிக்கல் ஷாப்பு ஓனராயா?
ஆமாடா தம்பி, என்னங்கடா வேணும் உங்களுக்கு?
ஓ, நேற்று வந்து ஒரு தாத்தா வந்து மாத்திரை வாங்கிட்டு போனார் இல்லையா?
தலை வலிக்குது தம்பி, அப்புறம் கொஞ்சம் கிருன்னு வர மாதிரி இருக்குன்னு சொல்லி மாத்திரை கேட்டாரு, கொடுத்தேன். அது என்ன ஆச்சு? நல்லா ஆயிட்டாரா?
நல்லா ஆயிட்டாரா? டிக்கெட் எடுத்துட்டாரா? என்ன மாப்பிள்ள, நான் தூக்குடா மாப்பிள்ள.
என்னது செத்து போயிட்டாரா? டேய் என்னடா சொல்லி தொலைகிற? டேய் அந்த மாத்திரை நான் இது பண்ணலடா, இந்த நிக்கிதா வர்றா, இவர் தாண்டா மெடிக்கல் ரெஃப்பு, இவர் கொடுத்த மாத்திரை தாண்டா, இவர் தாண்டா சொன்னார் இந்த மாத்திரை வந்து நல்லா இது பண்ணு நல்லா இது பண்ணுன்னு சொல்லி அவர் தாண்டா கொடுத்தாரு. நான் அதை தாண்டா நானும் இது கொடுக்குறேன். டேய் நான் என்ன மாத்திரை தயாரிக்கிறேனாடா? இந்த ஆள் தாண்டா மாத்திரை தயாரிச்சு போய் வாங்கிட்டு வந்து எனக்கு கொடுப்பாருடா, அதை தாண்டா கொடுத்தேன். இந்த ஆளை தூக்குடா மொதல், இந்த ஆளை தூக்கிட்டு போய் அடிங்கடா. டேய் பண்ணாட, என்னை ஏன்னா திரும்பி மாட்டி விட்ட? டேய் நீலாம் நல்லா இருப்பியாடா மவனே, இருடா நான் உன்னை பாத்துக்கிறேன்டா, உன்னை என்ன பண்றேன்னு. டேய்
மாப்பிள, இவரை தூக்குடா மாப்பிள்ள. இவரை தூக்கிட்டு போய் நம்ம ஏரியாவில் வச்சு கண்ட கண்டமா உப்பு கண்டம் போடுறோம்டா இவரை.
ஓ என்னைய இது பண்ண இல்லையா, என்னையா மாத்திரை கொடுத்தா? தம்பி பேசிக்கிட்டே இருக்காரு தம்பி, டக்கு சட்டு புட்டுன்னு இவரை தூக்கிட்டு போ தம்பி.
என்ன நீ என்னடா பெரிய இது மாதிரி பேசிட்டு இருக்க? முதல் இவனை தூக்கிட்டு போய் நான் வந்து உப்பு கண்டம் போட்டு அப்புறம் வந்து உன் கடையை வந்து நான் காலி பண்றேன். டேய்
டேய், அவன் பேச்சு கேட்டு நீங்க ஏன்டா என் மேல இப்படி கோவப்படுறீங்க? டேய் நான் மெடிக்கல் ரிப்பேர் கிடையாதுடா, நான் தலைவலி மாத்திரை வாங்க வந்தோம்டா.
ஏய், எங்களை பார்த்தா என்ன என்ன பைத்தியக்காரன் மாதிரி தெரியுதா உனக்கு? மாப்பிள்ள, இவன் எப்படிதான் மாப்பிள்ள பேசிக்கிட்டு இருக்கியா? ஆளை தூக்கு மாப்பிள்ள டக்குன்னு.
ஏன்டா புரோக்கரு, என்னையவே கூர்த்து விட்டு அடியும் நொறுக்க விட்டேல அவனை இனிமேல் வாழ்க்கையில் நீ என்னை மறக்கவே கூடாதுடா புரோக்கரு. எப்பாடா எப்படியோ அந்த மொதல் அந்த பம்பாய்க்கார வீடை கண்டுபிடிச்சி அவனை மொதல் அந்த பிள்ளைய கல்யாணம் முடிச்சு வாழ்க்கையை செட்டில் ஆகணும்டா சாமி.